Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு கிறிஸ்மஸ் கொண்டாடுற அனைத்து கிறிஸ்துவ உறவுகளுக்கும் என் அன்பான கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு, நாளைக்கு கிறிஸ்மஸ்ன்றதால ஒரு ஸ்பெஷலான ப்ளம் கேக் தான் பார்க்க போகிறோம். அத்தி பேரிச்சை ப்ளம் கேக் ரொம்பவே சத்தான நல்ல டேஸ்டான இந்த கேக் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்கு போய் பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ளம் கேக் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் கால் கப்பு உடைச்ச வால்நட், கால் கப்பு உடச்செடுத்த பாதாம், கால் கப்பு உடைச்ச முந்திரி, கால் கப்பு சாதாரண காஞ்ச திராட்சை, கால் கப்பு கருப்பு திராட்சை, கால் கப்பு கிரான்பெரிஸ், கால் கப்பு மிக்சடு ட்ரை ஃப்ரூட்ஸ், கால் கப்பு ட்ரை ப்ளம்ஸ், கால் கப்பு ட்ரை கிவி கட் பண்ண எடுத்தது சேர்த்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின ஆரஞ்சு தோல், கால் கப்பு சின்ன சின்னதாக கட் பண்ண பேர்ச்சம்பழம், கால் கப்பு உடச்செடுத்த பிஸ்தா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் டூட்டி ஃப்ரூட்டி, கால் கப்பு சின்ன சின்னதாக கட் பண்ண செர்ரிஸ் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக ஒரு கப்பு ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆறு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருவோம். இப்போ நான் சேர்த்துருக்க இந்த ட்ரை நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு இந்த கேக்கு பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதை மூடி போட்டு அப்படியே ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு சாஸ் பேனை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு கப்பு பால் சேர்த்து அது லேசாக சூடானதும் ஐம்பது கிராம் பேரிச்சம்பழம் அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு சேர்த்து ஐம்பது கிராம் அத்திப்பழம் சேர்த்து இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு அப்படியே அந்த பாலில் வேக விட்டுருவோம். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அதை இறக்கி ஆற வச்சு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அந்த சூடான பால்லேயே நல்லா ஊறட்டும். நல்லா ஊறின பிறகு ஆற வச்சு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறி வந்தாச்சு. இப்போ அந்த பழம்லாம் மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அது நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த பக்கம் சுகர் கேரமல் ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு பேனை சூடு பண்ணியாச்சு. அதில் கால் கப்பு சர்க்கரையை சேர்த்தாச்சு. இதை பாருங்கள், நல்லா கேரமலைஸ் ஆகி வந்திருக்கு. ஒரு முறை அப்படியே கலக்கி விட்டுட்டு இதில் அரை கப்பு சுடு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் அப்படியே கரைச்சி விட்டுருவோம். அவ்வளோதான், கரைச்சி எடுத்தாச்சு. இதையும் இப்போ தனியாக வச்சுக்கலாம். இப்போ அப்படியே அது தனியாக இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்து இப்போ எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா நுரைச்சி வர்ற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா நுரைச்சி வந்திருக்கு. இப்போ முக்கால் கப்பு பவுடர் பண்ண பனம் சர்க்கரை, கருப்பட்டி சர்க்கரை, இந்த பனம் சர்க்கரை சொல்லுவாங்களே, அதை தூள் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் கால் கப்பு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்து அதையும் கலந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இதில் ஒரு ஜல்லடை வச்சுட்டு ரெண்டு கப்பு மைதா மாவு, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் பட்டை லவங்கம் ஏலக்காய் சேர்த்த பவுடர், அது கால் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஜலிச்சு விட்டுருவோம். நாம் எடுத்திருக்க அந்த ட்ரை நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸுக்கு ஏற்றா போல் நான் வந்து ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எடுக்கிற இன்க்ரீடியண்ட்டை பொறுத்து மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நாம் ஊற வச்சுருக்க அந்த பழக்கலவையை சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லாவே கலந்துட்டு நான் வேக வச்ச அந்த பாலை கூட வே வேஸ்ட் பண்ணல, இதுக்குள்ளேயே நான் சேர்த்துட்டேன். இப்போ இது கூடவே கால் கப்பு உருக்கின பட்டர் சேர்த்து அதையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கேரமல் சுகர் கேரமல் வாட்டரையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இதை இனி பேக்கிங் ட்ரேயில் ஊற்ற வேண்டியது தான் வேலை. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் பேக்கிங் ட்ரே எடுத்துகிட்டு அதில் பட்டர் ஷீட்டு கட் பண்ணி போட்டு மேலே பட்டர் க்ரீஸ் பண்ணிவிட்டு நல்லா சுற்றி க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ண இந்த பேட்டரை சேர்த்துருவோம். ஃபுல்லாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் முக்கால் வாசி இருந்தால் போதும். இப்போ அப்படியே தட்டி விட்டுருவோம். நான் இன்றைக்கி இந்த கடாயில் தான் பண்ண போகிறேன். வழக்கம் போல் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பேட்டரை வச்சு பத்து நிமிஷம் ஸ்லோவில் அப்படியே வேக வச்சுட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம மேலே ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இந்த கருப்பு காஞ்ச திராட்சையை சேர்த்துருவோம். அதுக்கும் மேலே பாதாம் முந்திரி அப்படியே சேர்த்துட்டு உடச்செடுத்த பாதாம் முந்திரி லாஸ்ட்டாக செர்ரி சேர்த்து இப்போ மூடி போட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், சூப்பராக வெந்து வந்தாச்சு. மொத்தமாக நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது நிமிஷம் ஆகும். இப்போ நடுவில் கத்தியை விட்டு பார்த்தோம்னா ஒட்டவே ஒட்டாமல் இப்படி வரணும். இப்போ இறக்கி ஆறின பிறகு அந்த ஓரத்தை எல்லாம் லைட்டாக கீறி விட்டு இப்போ நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. பார்க்கவே எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். நல்லா மேலே வந்து கலர் கலர் இந்த பீட்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ண மாதிரி இருக்குது. இப்போ இதை நாம் பீஸ் போட்டு எடுத்துருவோம். இதை வந்து நம்ம மற்ற கேக் மாதிரி ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா இதில் நிறைய நம்ம ட்ரை நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துருக்கிறதால அப்படியே உதிர்ந்து போயிடும். அதனால் நான் ஒரே ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன். சாப்பிட சாப்பிட ரொம்பவே சுவாரஸ்யமாக போகும். அப்படியே இந்த வாய்க்கு வாய் இந்த ட்ரை நட்ஸும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல சாஃப்ட்டு. இதில் முட்டை சேர்த்துருக்கீங்களான்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு அந்த முட்டையோட வாசனை துளி கூட கிடையாது. ரெண்டாவது இதில் நம்ம அந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கிறதால கூடவே நம்ம இந்த ஆரஞ்சு தூள் அப்புறம் ஆரஞ்சு ஜூஸையும் வேறு சேர்த்துருக்கோம். அதனால் முட்டையோட வாசனை துளி கூட இதில் கிடையாது. இதை பாருங்கள், கொஞ்சம் கூட திகட்டவே திகட்டாது. அதனால் நீங்களும் இந்த அத்தி பேரிச்சை ப்ளம் கேக்கை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.